பிரதமர் மோடி அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நாளை நடைபெறவுள்ள ஆடி திருவாதிரை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இன்று இரவு திருச்சி வரவுள்ள நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தினேஷ் வழங்க கேட்கலாம்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடி 2 நாட்கள் தமிழகம் வர உள்ள நிலையில தூத்துக்குடி மாவட்டத்தில் புதிதாக விரிவாக்கப்பட்ட விமான நிலையம் உட்பட 4800 கோடி ரூபாய் மதிப்பிலான வளர்ச்சி திட்ட பணிகளை தொடங்கி வைக்க உள்ளார். அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடியிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தரும் பாரத பிரதமரை அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சந்திக்க இருப்பதாகவும் திட்டமிட்ட தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து அவர் திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் சாலையில் இருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியில் இரவு தங்கியிருக்கும் அவர் நாளை காலை இங்கிருந்து புறப்பட்டு திருச்சி விமான நிலையம் சென்று அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு சென்று ஆடி திருவாதிரை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கிறார். முன்னதாக இங்கே திருச்சி நட்சத்திர விடுதியிலிருந்து விமான நிலையம் செல்லும் வரை ரோட் ஷோ நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக முழுவீச்சில் திருச்சி மாநகர் முழுவதும் பார்த்தோமேயானால் காவல்துறை மற்றும் மாநகராட்சி மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதிலும் இந்த சாலை முழுவதும் பார்த்தோமேயானால் இரு புறங்களில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை அகற்றப்பட்டு இருபுறமும் தடுப்பு கட்டைகள் அமைக்கப்பட்டுள்ளது. தொண்டர்கள் அனைவரும் அந்த இருபுறங்களும் நின்று பாரத பிரதமரை வரவேற்பதற்காக பாஜகவினர் முழுவீச்சில் தயாராகி வருகின்றனர். இதற்காக இந்த சாலை முழுவதும் பார்த்தோமேயானால் விளம்ப பதாதைகள், பிரதமரை வரவேற்கும் விதமாக கட்டோட்டுகள் மற்றும் தோரணங்கள் மற்றும் கொடிகள் அனைத்துமே தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. பிரதமரின் வருகையை ஒட்டி விமான நிலையம் முழுவதும் 5 அடுக்கு பாதுகாப்பானது போடப்பட்டுள்ளது. மேலும் அவர் தங்கி இருக்கக்கூடிய அந்த நட்சத்திர விடுதியை பிரதமரினுடைய பாதுகாப்பு குழுவினருடைய முழு கட்டுப்பாட்டிற்கு கொண்டு வந்து இந்த விடுதியில் ஏற்கனவே தங்கியிருந்தவர்களை முழுவதுமாக அவர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் இங்கு முழுவதுமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த காரணத்தினால் இந்த விடுதிக்கு வரக்கூடிய அனைவருமே சோதனை செய்த பின்னரே அனுப்பப்படுகின்றனர். மேலும் இந்த விடுதி முழுவதும் காவல்துறையினுடைய மற்றும் பிரதமருடைய பாதுகாப்பினுடைய குழுவினருடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலையத்தில் பொறுத்தளவில் பார்த்தோமேயானால் பிரதமர் இங்கிருந்து அரியலூர் செல்வதற்காக 3 ராணுவ விமான ஹெலிகாப்டர்கள் இங்கு வரவழைக்கப்பட்டு அதுவும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. நாளைய தினம் அவர் அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு ஹெலிகாப்டர் மூலமாக மீண்டும் திருச்சி விமான நிலையம் இங்கிருந்து டெல்லி நோக்கி செல்ல உள்ளார். இவ்வாறு 2 நாட்கள் பிரதமருடைய பயணமானது திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகையை ஒட்டி திருச்சி நகரமே விழாக்கோலம் கொண்டுள்ளது.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்,
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது இருக்குல்ல.
தேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV app, Insta தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.